இசை கலந்த ஒரு பட்டிமன்றமாக இருக்கின்ற காரணத்தினாலே இசையை பற்றி இரண்டு வரிகளை சொல்லிவிட்டு நான் அந்த தலைப்புக்குள்ளே வருகிறேன். அல்ல லேச கொஞ்சம் ஏத்தி விண்ண கேன் ஏத்தினேன். ஹலோ. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை இறைவா. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை.
பா, என்ன ஏன் எனக்கும் தான் தொண்டை இருக்கு, எங்கேயா வச்சிருக்கீங்க இந்த தொண்டையெல்லாம்? அப்பா என்ன போடு புரியப்பா.
அழகழகு. உண்மையிலே இந்த ஊர் மண்ணும் ரசிப்புக்கு ரசிப்புக்கு முத்திரை பதித்த ஒரு தலைப்பே முத்திரை பதிக்கிறோம்னு ஒரு இடத்துல இருக்கு. அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது. ஆண்கள் பச்சாங்களா பெண்கள் பச்சாங்களா ஒரு முத்திரை பதிச்சுன்னா ஐயா நடுவர்னு சொன்னாங்க. ரசிப்புக்கு முத்திரை பதிக்கிற ஊர் என்று சொன்னால் அது இந்த மண் தான் என்று சொன்னார்கள். அது ஒவ்வொரு பேச்சாளனுக்கும் நீங்கள் கைதட்டி தருகிற உற்சாகம் எங்கள் இதயங்களில் முத்திரை பதித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த முத்திரை மட்டும்தான் எந்த நாளும் எங்கள் இதயங்களை விட்டு மறையாது. நடுவர்களே, கஞ்சிக்கு உப்புக்கள் வேண்டி கடலப்படச்சான் சுடலப்பேயாண்டி. விஞ்சுபுகள் கருவே கஞ்சிக்கு உப்பு, விஞ்சுபுகள் கருவே கஞ்சிக்கு உப்பு, உப்பிட்டுத்தானே நானும் உண்ணுகிறேன், உப்பிட்டுத்தானே நானும் உண்ணுகிறேன், உன் புகழை பாட மறவேனா? ஆன்றோரே சான்றோரே என்னை போன்றோரே உங்கள் அனைவருக்கும் கொத்தாக மங்களங்கள் சொல்ல இந்த தேவகோட்டையானின் கனிந்த கைகூப்பு என்று சொல்லி எல்லாத்துக்கும் ரசிக்கா, எல்லாத்துக்கும் ரசிப்பு. அந்த அம்மா சொன்னாங்க, வந்த உடனேயே முருகனை பாடினாங்க. எதுக்கு பாடினாங்கன்னு அது ஒரு இதுல பாடினாங்க. நான் என்ன சொல்றேன், அம்பாளின் அருள் பெற்றவர்கள், அம்பாளை பாடி முத்திரை பதித்தவர்கள் ஆண்களா பெண்களா என்கிற ஒரு தலைப்பு உண்டு ஒரு பக்கம் இருக்கிறது,
தலைப்பை நீங்க தான் தெளிவா சொன்னீங்க.
ஒரு பக்கம் இருந்து இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனா அம்பாளுடைய அருள்கள் எல்லாம் ஒரு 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 இருக்கிறது. நான் அதை குறைவாக சொல்லவில்லை. நம்மளோடு கூடவே குடியிருந்து அருள்வாழ்த்து கொண்டிருப்பவள் அம்பாள் மட்டும்தான். ஒவ்வொரு வீடுகளிலும் குடியிருந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அருள்வாழ்த்து கொண்டு அம்பாள் தான். ஆனா அதனை கடந்து ஒருவர் இருக்கிறார். அவர் நாட்டின் எல்கையிலே நின்று நாமெல்லாம் சுகமாக இங்கே ரசித்துக் கொண்டு இருப்பதற்கு காரணம் எப்படி ராணுவ வீரர்கள் எல்கையிலே நின்று போராடி கொண்டிருக்கிறார்களோ அதே போல நாட்டினுடைய எல்லை காவலனாக ஒருவர் இருக்கிறார். அந்த எல்லை காவலனையும் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த நேரத்திலே அழகா அப்படியே பெற்றால் பிராமணத்தே பேரிக்கால் மாரியரு வனத்தாண்டா வைரவி தாண்டா வனத்தாண்டா வைரவி தாண்டா கருப்பையா, நீ பிறந்த மலையாளம் பிறந்தாய் மலையாளம் பேரு கொண்டாய் ஈநாடு எம் வண்டத்துறையே. வண்டத்துறையே வண்டத்துறையே வழக்காடு வள்ளத்து பொன்கருப்பு எம் கோட்டை கருப்பையா வாடா கருப்பையா லாவணி கருப்பையா சங்கரலிங்க கருப்பையா எங்க மாளிகை பாற கருப்பையா. நீ வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு நெருஞ்சி போ சந்தனமா சாமி சல்லடமா சல்லடமா. ஆடி வரும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு ஆவாரம் போ பல்லடமா சாமி பல்லடமா பல்லடமா. சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்க நன்னாடு சிவகங்க நன்னாடு அந்த நார மறக்காதே. நாரே பறக்காதே நாரே பறக்காதே அந்த நாற்பத்தி எட்டு மடையாண்ட ராமநாடு எந்த நாட்டு எல்கையிலே எந்த நாட்டு எல்கையிலே கருப்பையா நீங்க காவலுக்கு நின்னாலும் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் நீங்க வரணும் கருப்பையா. நீங்க வந்து இந்த மக்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு தரணும் கருப்பையா. நீங்க தரவே கருப்பையா. அங்கே முழங்குது, கருப்பசாமி கலசம் அங்கே முழங்குது, கருப்பசாமி கலசம். விளையாடி வாரையா போட்டு கருப்பசாமி அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி அங்கே கலசமிக்குது. விளையாடி வாரையா போட்டு கருப்பசாமி அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி அங்கே கலசமிக்குது, அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி அங்கே கலசமிக்குது, அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி அங்கே கலசமிக்குது. ஆஹா, அழகா ஜோரா ஒரு முறை, இன்னொரு முறை கை தட்டிருங்க. இந்த இசையமைப்பாளர்கள் பாருங்க, மூணே பேர் முத்தாய்ப்பாக இருந்து அவ்வளவு ஒரு கம்பீரமாக ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னங்க என்ன தலைப்பு? அழகா என் அணியிலே தொட்டு விட்டு சென்றார். அதை தொடர்ந்து பேசினார்கள். எதிர்த்தணியில என்ன தெரியுமா, சரபோகி மன்னர் வந்து கொண்டிருந்தார். அந்த புரோகிதர் வந்து இன்னைக்கு முழு பௌர்ணமி திதின்னு சொல்லிட்டார். உடனே சொன்ன உடனே நான் கேட்கறது மண்ணே நல்லா யோசித்து சொன்னாரு. அன்னைக்கு பௌர்ணமி தாயா அடிச்சு சொல்லிடுவாரு. உடனே மன்னர் கட்டளையிடுவார், இன்று அந்தி பொழுது சாய்வதற்குள் முழு நிலைவு வரவில்லை என்றால் இவனை உரியிலே ஏற்றி கீழே எரிகிற நெருப்பில் எருக்கி கருக்கி விடுங்கள் என்று சொல்லி இருப்பார். மறுபடியும் அவர் மேல உரியில நிப்பாரு, கீழே நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கான். சரபோஜி மன்னர் அங்கிருந்து வருவாரு. வந்த உடனே கேட்பாரு, ஏ சுப்பிரமணியம், இன்னும் நேரமாகி விடவில்லை, நீ சொல்வது சொன்னது தவறு என்று ஒப்புக்கொள், நான் உன்னை விடுதலை செய்கிறேன் என்று சொன்னார். இவர் சிரிப்பா,
சரி,
எதுக்குயா சொன்னது நானா இருந்தவள மன்னிப்பு கேட்கணும், சொன்னது நான் இல்ல, சொல்ல சொன்னவ அவ, நான் சொன்னேன், சொல்ல சொன்னவ அம்மை, அதனால் சொன்னேன், நான் எதுக்கு உனக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இன்னமும் நீ நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறாயா என்று கேட்பான். நாம் தெய்வத்திடம் வைக்க வேண்டியதெல்லாம் நம்பிக்கை ஒன்று மட்டும்தானே, நம்பிக்கை மட்டும்தானே என்று அந்த நம்பிக்கையை வழியாக வைராக்கியமாக கடைபிடித்தவன் நான். அதை பிடித்துக் கொண்டு அப்படியே நிப்பான். ஆஹா, நம்மளை நம்பி ஒருத்தன் நிக்கிறான்ட்டு அம்பாள் அங்கே இறங்கி வந்து தன்னுடைய மூக்கத்தை புடுங்கி அப்படி காதன் எப்படி அப்படி தூக்கி எறிவா, முழு நிலைவாக வட்டமிட்டு வானத்திலே ஒலிக்குது என்று சொன்னால், அப்ப அம்பாளை நம்பி அவளையே பாடி அவளுடைய அருள் பெற்று முத்திரை பதித்தவர்கள் ஆண்களா பெண்களா என்று நீங்கள் தான் கைதட்டி எங்களுக்கு காட்டிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவனுடைய பாட்டுக்கு தாங்க அவங்க ஓட்டு கொடுத்தோம்ல. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணி புனைந்தவனியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் தரும் விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. சொல்லடி அபிராமி, சொல்லடி அபிராமி, வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ, வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ, பதில் சொல்லடி அபிராமி. நில்லடி முன்னாலே, நில்லடி முன்னாலே, முழு நிலவினை காட்டுவும் கண்ணாலே. எனக்கு நிலவை காட்டி நான் சரியாவன் தான், உன்மேல் நம்பிக்கை வைத்தவன் தான், ஒரு அருள் பெற்றவன் தான் என்பதை நீதான் இந்த உலகத்துக்கு நிரூபிக்க வேண்டும் என்று அவன் வைராக்கியமா நின்றபோது வந்து காப்பாற்றியவள் அம்பாள் என்று சொன்னார். அருள் பெற்றவனும் முத்திரை பதித்தவனும் ஆண்தான் என்பதற்கு இதுதான் நிதர்சனமான உண்மை.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
இதுதாங்க நிதர்சனமான உண்மை. எவ்வளவு சொல்லலாம், ஒண்ணும் இல்லைங்க, நேரம் இல்லை, நெருக்கடியான. சவுக்கு மரமும் வாழை மரமும் பேசிக்கொண்டதான். இந்த சவுக்கு மரம் வாழை மரத்துக்கிட்ட போய் கேட்டுச்சான், நான் தான் உன்னை விட பெரிய ஆளா இருக்கேன், வளர்ந்திருக்கேன், உன்னை விட உறுதியாகவும் நான் தான் இருக்கேன், ஆனா என்னைய ஒருத்தனும் கண்டுக்கிறான்ல, உன்னைய மட்டும் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் வீடு வரைக்கும் கொண்டு போய் வச்சு உனக்கு மரியாதை கொடுக்குறாங்களே, அது என்னன்னு எனக்கு ஒண்ணு விளங்கல. வீடு கட்டுறதுக்கு, சன்னல் வைக்கிறதுக்கு, நிலை செய்யறதுக்கு, உத்தரம் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் நான் தான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கேன். ஆனா என்னைய மதிக்கிறாங்கல்ல, உன்னைய எப்படி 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 மதிக்கிறாங்கன்னு தெரியல. அப்ப வாழை மரம் சொன்னிச்சான், நீ என்னை விட வலிமையில பெரிய ஆளு, உயரத்துல பெரிய ஆளு, நான் ஒத்துக்கிறேன், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. உன்னைய எதுக்கு தெரியுமா இரண்டாம் தரத்திலும் என்ன எதுக்கு தெரியுமா முதல் தரத்திலும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? நீ எப்போது மக்களுக்கு பயன்படுகிறாய் தெரியுமா? நீ வளர்ந்தாலும் பெரிய மனுஷன் ஆகி உன்னை வெட்டி நீ உயிரை இழந்த பிறகு உன்னை மரப்பற்றிலே கொடுத்து அறுத்து வடிவமைத்து பாலிஷ் பண்ணி உன்னை போய் பட்டயம் தீட்டி வீட்டிலே கோர்க்கும் போதுதான் நீ மனிதனுக்கே பயன்படுகிறாய். ஆனா என்னுடைய பயன்பாடு என்ன தெரியுமா? நான் உயிரோடு இருக்கும் போதே நாராக, பழமாக, காயாக, இலையாக, நூலாக என் உடலில் உள்ள அத்தனையுமே மக்களுக்காக பயன் தருகிறேன். ஆனா எப்படி தருகிறேன் என்பா, நீ மறைந்த பின் தான் அவர்களுக்கு பயன் தருகிறாய். ஆனா நான் எப்ப தெரியுமா, வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுதே, பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுதே மக்களுக்கு எவன் ஒருத்தன் பிறரை வாழுகிற பொழுதே எவன் ஒருத்தன் பிறரை வாழ வைக்கிறானோ அவன்தான் வாழையடி வாழையாக வாழ்த்தப்படுவான் என்பதுதான் நியதி. அதை நான் செய்து கொண்டிருக்கிறேன், அதுதான் நான் வாழ்த்து பெற்றுக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னா சொன்ன சொன்னாங்க. அந்த அப்பேற்பட்ட வாழ்த்தை இன்றையுடைய அம்பாள் நம் வீடுகளிலே இருந்து நமக்கு தருகிற அருள் மூலம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அந்த அம்பாளை பாடக்கூட ஒரு ஆண் தான் தேவைப்படுகிறது. எப்படி தெரியுமா? எங்க ஊரு மாரியம்மா, தங்கமான காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா. எங்க ஊரு மாரியம்மா, தங்கமான காளியம்மா, எங்க ஊரு மாரியம்மா, தங்கமான காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா. அம்பாளை பாடி அடிதுணமும் அடிதொழுது பாடி பயன்பெறுகிறவர்கள் முத்திரை பதிக்கிறவர்கள் ஆண்களே என்று சொல்லி நான் இன்னமும் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு செய்தியோடு, ஏன்னா அவங்க எதுவும் தட்டிடுவாங்களோ அப்படின்னு நான் ஒண்ணு சொல்லவா?
தம்பி ராஜன், இந்த இருவர்கள் இசையில் பாடுற ஒரு பாட்டு பாடுங்க.
சொல்லுங்க.
டயத்தை உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் அந்த டயம் தரேன்.
சரி சரி, நான் அதை அந்த நான் இது அந்த லைனை விட்டுட்டு உங்களுக்காக ஐயா வேண்டுதலுக்காக ஒரே ஒரே ஒரு ஒரு பாட்டு, அப்புறம் ஒரு சின்ன ஒரு ரெண்டு செய்தி, ஒரு ஒரு செய்தியோட நான் நிறைவு செய்கிறேன். ஏன்னா நேரம் நிறைய பேருக்கு.
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே.
கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல அளந்து பிறந்தோமடா. இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா.
ஆரிராரோ.
நல்ல ரசிக்கிறீங்க. நான் இடையில பேசல, ஒரே ஒரு பாட்டு, இது தலைப்புக்கு ஒட்டுனதுக்காக ஒண்ணுமில்லை. பாடுறேங்க, பாடுறமா. ஆனா இன்னொருத்தர் பேச வேண்டியது இருக்கு, அடுத்து ஒரு நிகழ்வு இருக்கு. என்ன சொன்னா, அன்னை தாயை பற்றி நாம், அம்பாளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அம்பா யார் என்று சொன்னால், ஒரு ஒவ்வொரு வீட்டிலும் அம்பாலே வந்து குடியிருக்க முடியாது என்கிற ஒரே காரணத்தினால் அம்பாள் வடிவத்திலே யாரை வீட்டிலே படைத்திருக்கிறார் என்று எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான். அம்பாள் வீட்டில் நம்மளோடு உட்கார்ந்து இருக்க முடியாது என்கிற காரணத்தினாலே நம்மை பெற்ற அன்னையின் வடிவிலே அம்மாவை வீட்டிலே நமக்கு அன்னையாக படைத்திருக்கிறார். அந்த அன்னையை கூட வாழ்த்துகிற பக்குவம் யாருக்கிட்ட இருக்கு தெரியுமா? மருமகள்கிட்ட இல்லைங்க, சில நேரத்து மகள்கிட்ட கூட இல்லை. எங்கேயாவது இருக்கான்னா நீங்க, நான் நான் குறையா சொல்ல, யதார்த்தத்தை தான் சொல்றேன். அதிகமா இருக்கு, நான் இல்லேன்னு சொல்லிட முடியாது. அதிகமா எத்தனை சதவீதம் இருக்குங்கிறது தான் இங்க பேச்சு. சதவீதம் தான் வெற்றியினுடைய அறிகுறி என்று சொன்னால் அது யாருக்கிட்ட இருக்கு தெரியுமா? ஒரு ஆண்மகனிடம் தான் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால், அந்த அம்மா என்னை எப்படி பெத்தா தெரியுமா? பத்து மாசம் சுமந்தா, பத்து மாசத்தை திருப்பி போட்டு நாளால என்னங்கன்னா முன்னூறு நாள் என்னைய சுமந்தா. ஆனா அவளை நம்ம எப்படி காவந்து பண்ண வேணும், நம்மளை எப்படி பெத்து வளர்த்து படிக்க வச்சா அப்படின்னு நினைத்து போற்றி பாடி இந்த சமுதாயத்தில் முத்திரை பதித்தவன் ஒரு ஆண்மகன் என்பதனாலே அந்த பாடலை தந்து நான் இப்படி நிறைவு செய்கிறேன். எப்படி தெரியுமா? முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா இன்றெடுத்து மாறிலையோ அம்மா தோளுலையோ நாவுரங்க ஏன கட்டி காட்டுலையோ அம்மா மேட்டிலையோ நெத்தி வேர்வ நித்தம் சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி நீதான் சொல்லி தெரியணுமா ஓ அம்மாவோ, கோடி சாமி உனக்கு நிகராகுமா அம்மா, கோடி சாமி உனக்கு நிகராகுமா. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டி கட்டி ஆராட்டி, தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டி கட்டி ஆராட்டி, மொத மொத முத்தம் தந்து மூச்சு காத்த பங்கு போட்டு, மொத மொத முத்தம் தந்து மூச்சு காத்த பங்கு போட்டு, மாறுலையும் தோளுலையும் நாவுறக்க என கட்டி, காட்டிலையும் மெட்டிலையும் நெத்தி வேர்வ நித்தம் சொட்டி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, நீதான் சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு நிகராகுமா? அம்மா கோடி சாமி உனக்கு நிகராகுமா? கரவட்ட நெல்லருக்க கால்கடுக்க நீ நடப்ப, எனக்கு நெல் சோறு பொங்கி தந்து நீச்சல் தண்ணி நீ குடிப்ப, மாத்தி கட்ட இல்லாம விதியன நீ இருப்ப, எனக்கு செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப, என்ன தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்கால வீடு வந்தா வாரி கட்டி பிடிப்ப, உத்தமிய நாம் படிக்க நீ உடாவ தேஞ்சையம்மா, உத்தமிய நாம் படிக்க நீ உடாவ தேஞ்சையம்மாவோ, ஒத்த கல்லு மூக்கத்தியத்தான் அழகிழ வச்சியம்மாவோ, ஒத்த கல்லு மூக்கத்தியத்தான் அழகிழ வச்சியம்மா, பெத்தவள நீதாயன் கோயிலம்மா, பெத்தவள நீதாயன் கோயிலம்மா, உன் தியாகத்துக்கு தெய்வம் தான் நிகராகுமா? அம்மா தியாகத்துக்கு தெய்வம் தான் நிகராகுமா? தொப்பு கொடி சொந்தம் தந்து தொட்டி கட்டி ஆராட்டி மொத மொத முத்தம் தந்து மூச்சு காத்த பங்கு போட்டு மாறுலையும் தோளுலையும் நான் உறக்க என கட்டி காட்டுலையும் மெட்டுலையும் நெத்தி மேல நித்தம் சொட்டி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி சாமி சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி நீதான் சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு நிகராகுமா? அம்மா கோடி சாமி உனக்கு நிகராகுமா? அம்மா கோடி சாமி உனக்கு நிகராகுமா என்று சொல்லி அம்பாள் வடிவில் இருக்கிற அம்மனாக இருந்தாலும் சரி, அனிதினம் நம்மளோடு குடத்தனம் நடத்தி கொண்டிருக்கிற மனைவியாக இருந்தாலும் சரி, இத்தனை பேரையும் ஆலயத்திலே இருந்து காத்து கொண்டிருக்கிற அம்பாளாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரையும் புகழ்பாடி காவந்து பண்ணி பாராட்டு பெற்று முத்திரை பதிக்கிற இடத்திலே இருப்பவர் ஆண்களே என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி பிரியா விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.